நீங்கள் கேட்கவிருப்பது Aaya. எழுதியவர் Sivasankari. ஒலி வடிவில் வழங்குபவர் Jayageetha. இரண்டு மணி தருவாய். சரியான வெயில். சமையல் கட்டு வாசல் படியில் தலை வைத்து படுத்திருந்த வடிவம்பாளுக்கு அடிக்கழுத்தில் கசகசத்தது. பக்கத்தில் வைத்திருந்த பனை ஓலை விசிறியை எடுத்து இரண்டு தரம் விசிறிக்கொண்டாள். கை வலித்தது. விசிறியை கீழே வைத்துவிட்டு தலைப்பால் கழுத்தை துடைத்துக் கொண்டாள். தூக்கம் வரவில்லை. எழுந்து உட்கார்ந்தாள். தலை ஒரு தரம் வட்டமடித்துவிட்டு நின்ற மாதிரி தோன்றியது. வர வர இந்த பிரஷரின் அட்டகாசம் அதிகமாய்த்தான் போய்விட்டது. திடுதிப்பென்று நெஞ்சுக்கூட்டுக்குள் பெருசாய் பறவை ஒன்று புகுந்து கொண்டு ரக்கைகளை அடித்துக் கொண்டு பறக்கிற மாதிரி இடது பக்கமாய் பரபரவென்று இறைகிறது. சட்டென்று குனிந்தால் நிமிர்ந்தால் தலையைச் சுற்றுகிறது. வடிவம்பாள் மெதுவாக எழுந்து சமையல் கட்டுக்குப் போனாள். ஃபில்டரில் ஒரு டீஸ்பூன் காஃபி தூளை போட்டு அமுக்கி அரை லோட்டா வெந்நீர் கொதிக்க வைத்து சுழற்றி ஊற்றினாள். டிகாக்ஷன் இறங்கும் வரை காத்தாட உட்காரலாம் என்று பின்கட்டுக்கு வந்து துளசி மாடத்தருகில் காலை நீட்டி அமர்ந்தாள். காற்று லேசாக முணுமுணுவென்றது. வெள்ளை வெயில் கண்களை கூச வைத்தது. காகம் ஒன்று வெக்கை தாங்காமல் தவித்து பறந்து கிணற்றடியில் தேங்கியிருந்த ஜலத்தில் இரண்டு வாய் குடித்தது. அப்புறம் கொய்யா மரக்கிளை நிழலில் அமர்ந்து வாயை திறந்து வைத்துக் கொண்டு தலையை சாய்த்து காக்காய் பார்வை பார்த்தது. கொய்யா மரம் நிறைய பிஞ்சு எடுத்து
Sample complete. Ready to continue?